இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும் நீங்கள் இந்த கீரை வளர்ப்பில் அப்படின்னு சொன்னால், அந்த மண்ணோட தயாரிப்பு, சரிங்களா? மண்ணில் வந்து நமக்கு இலை தான் உற்பத்தி பொருள் அப்படிங்கிறப்ப தழைச்சத்து அதிகமாக இருக்கணும். நிறைய கீரைகள் வரணும் அப்படிங்கிற விதத்தில் மணிச்சத்து அதிகமாக இருக்கணும். கீரை நிமிர்ந்து நிற்கணும், ஒரு முறையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாம்பல் சத்து இருக்கணும். அதோட முக்கியமாக நுண்ணூட்ட சத்து அதிகமாக இருக்கக்கூடிய மண்ணாக இருக்கணும். இதுதான் நம்ம இந்த கீரை வளர்ப்பில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். அப்போ அந்த நிலம் தயாரிப்பில் தான் வந்து கீரை வளர்ப்போட வெற்றி இருக்குது. அப்போ அந்த நிலம் தயாரிக்கிறப்ப வெறும் சாணம் மட்டுமே போடுறது பெரிய லாபம் தராது. வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நிலம் தயாரிப்பில் சாணம் இருக்கணும். முக்கியமாக மண்புழு உரம் இருந்தால் நல்லது, வேப்பம் புண்ணாக்கு இருந்தால் நல்லது, செம்மண் சரளை மணல் நிலமாக இருந்தால் சாம்பலும் போட்டுக்கிறது நல்லது. போட்டு இந்த வேப்பம் புண்ணாக்கு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ அப்படிங்கிற விதத்தில் அது கலந்துக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நிலத்தில் போட்டுட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் மண்ணை தயார் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் நல்ல மக்கின சாணத்தை நல்லா தூளாக்கி மூட்டைகளில் போட்டு கையில் வச்சுக்கணுங்க. அது குறைந்தபட்சம் 12 நாளுக்கு ஒரு முறை நம்ம நிலத்தில் ரீசார்ஜ் பண்ண மாதிரி தண்ணி பாய்ச்சினதில் போட்டு விடணும். அதே மாதிரி அந்த நிலம் தயாரிப்பில் வாய்ப்பு இருந்தால் எலும்பு உரம் அல்லது ராக் பாஸ்பேட் இது நம்ம தூவிக்கலாங்க. தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்தும் போது பாஸ்போ பாக்டீரியா நிறையா பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி ஒரு பயிரோட 15வது நாள் அந்த நிலமையில பொட்டாஷ் பாக்டீரியா பயன்படுத்திக்கணும். இதை பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்த வேண்டிய பொருள் ஹியூமிக் அமிலம். இந்த ஹியூமிக் அமிலம் பயன்படுத்துறதுல உங்களுக்கு என்னென்னா நுண்ணூட்ட சத்துக்களும் கிடைக்கும், அந்த பயிருக்கு வேணுங்கிற அடிப்படை சத்துக்களும் கிடைக்கும். அதனால் பயிர் நிமிர்ந்து நிற்கவும் நல்ல குறைந்த செலவில் அதிக லாபம் கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னதெல்லாம் பார்த்தா ஒரு கிலோ 125 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வாங்குங்க, அதை கரைச்சி நிறையா ஊற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அது வந்து சாணத்தோட செலவு குறைக்கும், மற்ற பொருள்களோட செலவையும் குறைக்கும். அப்போ அது நம்ம நிறையா ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா, திக்காக நிறையா ஊற்றிக்கிட்டோம்னா நிறையா நல்ல நன்மை நடக்கும் அப்படிங்கிறது தான் இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் நான் உண்மைக்கு அட்டவணைன்னு நான் ஃபார்ம் பண்ணல, நீங்கள் இது வந்து தரையில் கொடுக்க நீங்கள் பண்ணிக்கணும். அதே மாதிரி மேலே தெளித்து அப்படிங்கிறப்ப, இல்லை தரையிலங்கிறப்ப இன்னொரு முக்கியமான விஷயம், தண்ணி பாய்ச்சறது. அதிகாலையில் தண்ணி பாய்ச்சலாம். தினசரி தண்ணி பாய்ச்சணும்னா ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினா நிலம் காஞ்சதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சலாம். மண் பொறுத்து செய்யணும். நிறைய தண்ணி நின்று திருப்பி திருப்பி தண்ணி கொடுத்தீங்கன்னா நோய் வரும், பூச்சி தாக்கம் வரும், செடி வந்து தெளிவாக இருக்காது, இலை நல்லா இருக்காது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? தண்ணி தான் இதோட முக்கியமான பாயிண்ட்டு, அதை பார்த்துக்கணும்.
அதே மாதிரி தெளிப்பில் பஞ்சகாவியா, முக்கியமாக ஈயம் கரைசல், பஞ்சகாவியா ஈயம் கரைசல், இதை தெளிக்க தெளிக்க ரொம்ப நல்லதுங்க. மீனமிலமும் தெளிக்கலாம். இதை எவ்வளோ தெளிக்கிறோமோ அவ்வளோ செடி நல்லா வரும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க.